இப்போ ஒன்பது நாளை வந்து த்ரீ த்ரீ டேஸா பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து நம்ம வந்து துர்கைக்கு கொ- கொண்டாடுறாங்க. கொலு வந்து எல்லாருமே வைக்கலாம். சில பேர் வந்து ஏழு ஸ்டெப்ஸ் வச்சு பண்ணுவாங்க, சில பேர் பதினொன்னு வச்சு பண்ணுவாங்க. இப்ப நாங்க கொண்டாடவே இல்லை, ஆசையா இருக்குன்னா உங்க குடும்பத்துல அந்த மாதிரி கொண்டாடுற பழக்கம் இல்லை அப்படின்னாலும் ஏற்கனவே கொண்டாடி இருக்காங்களே, அவங்க வீட்டுல ஒரு பெரியவங்க இருப்பாங்க. லேடிஸ்க்கு என்ன முக்கியம்? மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழம், ஸ்வீட்டு, இதுதான் வந்து முக்கியமா வச்சு கும்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. இதுல பெண்களுக்கான வந்து கண்ணாடி
இப்போ இந்த கொலு பொம்மையில வைக்க கூடாததுன்னு ஏதாவது இருக்கா மேடம்?
வைக்க கூடாதுன்னா கருப்பு கலர்ல.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வேதிக் அஸ்ட்ரோ நம்ம மாலதி மேம் இருக்காங்க. சோ இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, இந்த மாதம் அதாவது பொதுவா ஆடி முடிஞ்சிச்சு அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு ஜாலி ஆயிடும். ஏன்னா தொடர்ந்து செலிப்ரேஷன் மந்தா இருக்கும். சோ இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நமக்கு நவராத்திரி ஆரம்பிக்க போகுது. சோ எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருப்போம். சோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம நேர்காணல்ல மாலதி மேம் கூட பேச போறோம். வணக்கம்.
வணக்கம்.
சோ மேம், அதாவது இப்ப நவராத்திரி இந்த மந்த் ஆரம்பிக்க போகுது. பொதுவா அஹ், நவராத்திரி அப்படின்னாலே எல்லார் வீட்லயும் கொலு வைப்பாங்க. கொலு வச்சுட்டு எல்லா சுமங்கலையும் இன்வைட் பண்ணுவாங்க. ஸோ குட்டி பசங்க சுமங்கலிங்க எல்லாருமே போயிட்டு கொலு வச்சிருக்கவங்க வீட்டுல போய் ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு வருவாங்க. எதனால இந்த கொலு வைக்கிறாங்க? ஏன் இந்த மாதிரி எல்லாம் ஸ்பெஷலா பண்றாங்க?
இப்போ நம்ம பராசக்தின்னு சொல்றாங்களே, அந்த பராசக்தி வழிபாடு தான் நம்ம அந்த ஒன்பது நாளா நம்ம வழிபாடு வரோம். துர்கை வழிபாடு நம்ம ஒன்பது நாளா பண்ணிட்டு வரோம். அப்படி பண்ணா நம்ம கூட குடும்பம் இருக்குல்ல, விருத்தி ஆகும். எந்த ஒரு துர்சக்தியும் நம்ம குடும்பத்துக்கு வராது. நம்ம குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரி குடும்பம் செழிப்பா இருக்கிறதுக்கு தான் அது ஆஹ் ஒரு ஒரு வருஷமும் கொண்டாடி வருகிறாங்க. அது வந்து அசுரங்களை வந்து துர்கை வந்து ஆஹ் சம்ஹாரம் பண்ணதுனால இது அதோட காரணமாக நம்ம இதை கொண்டாடி வரோம். இந்த வருஷம் பார்த்தா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி இதை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். நவராத்திரி ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஓகே, இப்போ அஹ், நவராத்திரி அந்த ஒன்பது நாளை வந்து I think மூணு மூணு நாளா பிரிக்கிறாங்க இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் மூணு நாள் யாருக்கு ரொம்ப ஸ்பெஷல்?
இப்போ ஒன்பது நாளை வந்து த்ரீ த்ரீ டேஸா பிரிச்சுட்டு ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ் வந்து நம்ம வந்து துர்கைக்கு கொ- கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் வச்சு பலகாரம்லாம் பண்ணி துர்கை அம்மனை வழிபட்டுட்டு இத மாதிரி வழிபடுறாங்க.
அடுத்த மூணு நாள் அடுத்த மூணு நாள் லக்ஷ்மி. நம்ம வந்து லக்ஷ்மி தேவி எதுக்காகனா நம்ம வீடு செழிப்பா இருக்கணும், குடும்பத்துல வந்து நல்ல ஒரு அன்பா இருக்கணும், எல்லாமே பணம் வசதி நிறைய ஒரு செல்வம், நகை, பணம், வீடு எல்லாமே இது என்ன நம்ம எல்லாருக்குமே தேவையில்லை இந்த இது. அதனால வந்து லக்ஷ்மியை நம்ம வந்து அந்த மூணு நாள் வழிபட்டு வருகிறோம். அடுத்தது அடுத்த லாஸ்ட் மூணு நாள் வந்து சரஸ்வதி வழிபாடு. என்னதான் பணம் இருந்தாலும் ஞானம் இருக்கணும். எல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஞானம் இருக்கணும். ஒரு படிப்பு படிப்பு அது வந்து தன் தன்மையா நடந்துக்கிறதுக்கு, மற்றவங்ககிட்ட எப்படி தன்மையா இருக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து சோசியல் இன்ட்ராக்ஷன் இதெல்லாம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு தான் வந்து நம்ம சரஸ்வதியை வழிபாடு பண்ணோம். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்க வாகனம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு நம்ம கும்பிடுவோம். இதுதான் வந்து லாஸ்ட் டே தான் அது நம்ம அப்படி கும்பிடுறோம். வீட்டுல இருக்க வாகனம் எல்லாம் வச்சு விஜயதசமியா நம்ம அதை கும்பிட்டுட்டு வரோம்.
ஓகே. இப்போ நவராத்திரி வந்து வைக்கணும்னு ஆசை, ஆனா இன்ன வரைக்கும் நான் வச்சது இல்லப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய நேயர்களுக்கு வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புவீங்க? அதாவது இப்ப அவங்க நவராத்திரி வைக்கணும்னா
யா எல்லாருமே நவராத்திரி ஸ்டார்ட் பண்ணலாம். கொலு வந்து எல்லாருமே வைக்கலாம். இப்ப கொலுக்கு வந்து சில பேர் வந்து ஏழு ஸ்டெப்ஸ் வச்சு பண்ணுவாங்க, சில பேர் பதினொன்னு வச்சு பண்ணுவாங்க. அது அவங்களோட பழக்கமா இருக்கும். ஸோ இப்ப நாங்க கொண்டாடவே இல்லை, ஆசையா இருக்குன்னா கண்டிப்பா நீங்களும் கொண்டாடலாம். இப்ப ஏற்கனவே வந்து உங்க ஃபேமிலியில குடும்பத்துல யாராவது கொண்டாடினா அவங்க அவங்க ஒரு நாள் வந்து தம்பதியா வீட்டுக்கு வந்து அவங்க கொ கொலு எடுத்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தா கலசம் வச்சு அந்த கொலுவெல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்து வழிபாடு பண்ண நீங்க அடுத்த வருஷத்துல நீங்க அப்படியே கொண்டாடிக்கிட்டே வரலாம். வீட்டுல மூத்தவங்க இருந்தாங்கன்னா. சரி, உங்க உங்க குடும்பத்துல அந்த மாதிரி கொண்டாடுற பழக்கம் இல்லை அப்படின்னாலும் ஏற்கனவே கொண்டாடி இருக்காங்களே, நவராத்திரி வந்து பாரம்பரியமா கொண்டாடி வந்துருவாங்க. அவங்க வீட்டுல ஒரு பெரியவங்க இருப்பாங்க, தாத்தா பாட்டி இருப்பாங்க. அந்த மாதிரி தம்பதியா இட்டு வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டின்னு வந்து பாத பூஜைலாம் பண்ணி அவங்கள அவங்க வந்து கொலு வச்சு அந்த கலசை வச்சு நவராத்திரியை ஸ்டார்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்த வருஷத்துல ரொம்ப சுத்தமா அந்த கொலு வந்து சுத்தமா வச்சு நீங்க நம்ம வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே வந்து வீட்டுக்கு வர பெண்களை எல்லாருமே வந்து துர்கை தேவியா நினைக்கணும். நம்ம துர்கை தேவியா நினைச்சு அவங்களுக்கு நம்ம என்ன மஞ்சள் குங்குமம் நம்ம அதே மாதிரி எல்லாமே பிரசாதம் எல்லாமே வந்து அவங்களுக்கு துர்கை தேவியா நினைச்சு நமக்கு அவங்க ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்து நம்ம வந்து வழி அனுப்பி வைக்கணும் அவங்கள.
ஓகே. இப்போ இதுல பிளவுஸ் பிட் எல்லாம் வச்சு கொடுப்பாங்கல்லப்பா, சில பேர் இந்த சுமங்கலி செட் எல்லாம் கூட வச்சு கொடுப்பாங்க.
ஆமா,
இது வந்து நம்ம பாரம்பரியமா ஃபாலோ பண்ண ஒரு விஷயமா இல்ல அதுல ஏதாவது இருக்கா?
இல்ல முக்கியமா சொல்ல போனா மஞ்சள் ஒரு லேடிஸ்க்கு என்ன முக்கியம், மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு பழம் ஸ்வீட்டு இதுதான் வந்து முக்கியமா வச்சு கும்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. இது பெண்களுக்கான வந்து கண்ணாடி. இந்த கண்ணாடினாலே சுக்கிரன் தான் உங்களுக்கு ஒரு அழகு பொருள் சொல்லியிருக்கேன்ல, அதெல்லாம் வச்சு கொடுத்தா இன்னும் நல்லது.
ஆஹ் சீப்பு வச்சிருப்பாங்க, இல்ல கண்ணாடி வைப்பாங்க. அந்த மாதிரி பிளவுஸ் பிட்டு, ஒரு வஸ்திரம் தானம் தானே உங்களுக்கு, அதெல்லாம் வச்சு பண்ணா இன்னும் நல்லது.
ம், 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 ம்.
ஆனா பாரம்பரியமா கும்பிட்டது வந்து வெத்தலை பாக்கு, பழம், ஸ்வீட், மஞ்சள், குங்குமம்.
மஞ்சள், குங்குமம்.
வர பெண்களுக்கு வந்து ஸ்வீட் கொடுப்பாங்க. அது சுக்கிரனோட ஆதிக்கத்துனா ஸ்வீட் கொடுப்பாங்க. லக்ஷ்மியா வரவங்களை வந்து ஒரு லக்ஷ்மியா கருதி நம்ம வீட்டுல வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு வயிறார வந்து நம்ம வீட்டுல வச்சிருக்க பிரசாதம் எல்லாம் கொடுத்து மனசு கு-, மனசு நிறைஞ்சு அவங்கள வந்து பூவெல்லாம் கொடுத்து மனசு நிறைஞ்சு அனுப்பிச்சு விடணும் அவங்கள வந்தவங்க.
இந்த கொலு படியில ஏதாவது கணக்கு இருக்கா? இத்தனை படி தான் வைக்கணும் அப்படி இப்படின்ட்டுன்னு?
ஆமா, அது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கான ஒரு ஒரு குடும்பத்துக்கான பழக்கங்கள். வந்து அஞ்சு வைப்பாங்க, ஏழு வைப்பாங்க, ஒன்பது வைப்பாங்க. அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும். அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரி தான். முக்கியமா கலசம் வச்சு கும்பிடுறது ரொம்ப நல்ல வழக்கம் அது. ஆஹ் செட் இப்போ வந்து கல்யாண செட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி செட் செட்டாவே வைப்பாங்க. இப்போ இன்னும் மாடர்னா வந்தால நிறைய வைக்கிறாங்க. இப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு இப்போ. ஸோ எப்-, நீங்க வந்து அந்த பழைய கொலு பொம்மைலாம் இருக்கலாம், அதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து பத்திரமா வச்சுட்டு அதையே நீங்க அடுத்த வருஷமும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம ஆடும் பண்ணிக்கலாம், வருஷம் வருஷம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஸ்பெஷல் பொம்மை ஒண்ணு இருக்கும். இது எங்க தாத்தாக்கு தாத்தா காலத்துல இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஆசையா இருக்கும். ஆன்டிக் பீஸ் மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா
அது நிறைய ஃபேமிலியில பாத்தீங்கன்னா பாரம்பரியமாவே வச்சிருப்பாங்க. தாத்தாக்கு தாத்தாக்கு பாட்டிக்கு பாட்டிக்குன்னு வச்சிருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுல ஏதாவது ஸ்பெஷல் இருக்கா மேடம்?
ஆமா மேம், கண்டிப்பா. இப்போ எது எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து லக்ஷ்மி ஆஹ் ஒரு சிலை இருக்குன்னா அதுக்கு பவர் ஜாஸ்தியா இருக்கும் உங்களுக்கு. ஒரு நாலஞ்சு தரம் தலைமுறைக்கு முன்னாடி கும்பிட்டு இருந்தவங்க உங்களுக்கு பாஸ் பண்ணி கொடுத்தா அதுக்கு எவ்வளவு பவர் இருக்கும். அது அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த யூனிவர்ஸ்ல இருக்க ரேஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு பவர் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க வாங்குறவங்க, உங்களுக்கு கொடுக்குறவங்க வந்து நல்ல மனசோட அந்த குடும்ப விருத்தி அடையணும் அப்படி எண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கும்.
Okay okay. இப்போ இந்த கொலு பொம்மையில வைக்க கூடாததுன்னு ஏதாவது இருக்கா மேடம்?
வைக்கக்கூடாதுன்னா கருப்பு கலர்ல, கருப்பு கலர்ல யாருமே வைக்க மாட்டாங்க. ஆஹ் கருப்பு கலர்ல வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கிறதெல்லாம் வைக்கக்கூடாது, அதெல்லாம் வைக்கவே கூடாது. மங்களகரமா வைக்கலாம். மஞ்சள், மஞ்சள் கலர் பொம்மை, பிங்க். இப்ப மஞ்சள்லாம் உங்களுக்கு குருவை குறிக்கிறது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் வைக்கிறது, எல்லா பொம்மைங்களும் வைக்கலாம். ஆக்ரோஷமா இருக்கிறது மட்டும் வைக்காம அவாய்ட் பண்ணிக்கலாம்.
வைக்க ஓகே ஓகே ஓகே.
ரொம்ப ஆக்ரோஷமா இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் பொம்மைங்கள்லாம் வைக்காம அவாய்ட் பண்ண நல் நல்லது.
ம் ம் ம். ஓகே
ஒரு கா ஒரு தஞ்சாவூர் பொம்மை, இல்ல லக்ஷ்மி, லக்ஷ்மி தேவி செட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. அஷ்டலட்சுமி, அந்த மாதிரி நிறைய இருக்கு, டிஃப்ரெண்டா நிறைய இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் வச்சா ரொம்ப நல்லது.
ஓகே. இப்போ நீங்க நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்துட்டு கொலு வச்சு நவராத்திரி கும்பிடுறதெல்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா? அதுல ஒரு சில பேர் சில தவறுகள் பண்ணுவாங்க, அறியாமையில பண்ணுவாங்க. சோ இந்த இந்த விஷயம் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற போது ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி பொம்மைகள்லாம் வைக்க கூடாது, இப்படிதான் வைக்கணும் நீங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா வைக்கக்கூடாது.
அந்த மாதிரி வேற ஏதாவது சில விஷயங்கள் யாராவது தப்பா பண்ணி இது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தோணிருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன். இப்போ ஒரு வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல வந்து நவராத்திரி கும்பிடுறாங்க, நீங்க வந்து பிளாக் கலர் ட்ரெஸ் அணியக்கூடாது.
ஆ
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப் நீ எல்லாம் இப்ப வந்து மாடர்ன் மாடர்ன் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் சொல்றாங்க. அந்த அந்த ஏன்னா அது ஒரு பண்டிகை. பண்டிகை வந்து மங்களகரமா போங்க. ஒரு ரெட் கலர் ட்ரெஸ், ஒரு பிங்க் கலர் சாரி, ஒரு yellow colour churidar, yellow colour பட்டு சாரி, இந்த மாதிரி அணிஞ்சு போனா அவங்க வீட்டுக்கு போ வீட்டுல வந்து அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க போயிட்டு வந்தா உங்களுக்கும் ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும். நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அந்த இடத்துல ஒரு ரொம்ப ஆஷ் கலர் ட்ரெஸ்ஸு, ஆஷ் கலர்ல ஏதோ ட்ரெஸ் போ அப்படிலாம் பண்ணாம பெஸ்டா நல்ல ஒரு மங்களகரமா போயிட்டு சிரிச்சு பேசி அங்க வந்து ஸ்தோத்திரம் சொல்லணும். ஸ்தோத்திரம்னா இந்த துர்கை ஸ்தோத்திரம், லக்ஷ்மி லக்ஷ்மியோட பாடல்கள் அதெல்லாம் பாடணும். சரஸ்வதி பாடல்கள், சரஸ்வதி நாமம் அதெல்லாம் பாடி படிக்கணும். அங்க போயிட்டு இது எதுக்காக போறோம்னா அங்க போய் ப்ரே பண்றதுக்காக தான். முக்கியமா துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி அவங்கள நம்ம போற்றி வணங்கி எங்களுக்கு எல்லா செல்வத்தையும் கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்கிறோம். எங்க குடும்பத்தை சிறப்பா வச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம கேட்கறதுனால பெஸ்டா எல்லாமே பெஸ்டா நடக்கும்.
ம்.
சோ தலையெல்லாம் நம்ம விரிச்சு போட்டுலாம் போக கூடாது.
ம்.
ஒரு ஒரு வீட்டுக்கு கொலு கூப்பிட்டாங்கன்னா இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டும். நம்மளும் சுத்தமா இருக்கணும். நம்ம பாடி வந்து சுத்தமா வச்சுக்கணும். சுத்தமா இருந்தா போனா நல்லது. இதெல்லாம் தவிர்க்கணும்.
சோ இந்த நவராத்திரியை பத்தி நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. சோ என்னென்ன விஷயங்கள் செய்யணும், முக்கியமா என்னென்ன விஷயங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல மாடர்ன் அப்படின்ற பேர்ல வந்து சில யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், ஒரு சில பேர் நம்பிக்கை இல்லாதவங்களும் இருக்கட்டும், சில தவறுகள்லாம் செய்யறாங்க. சோ அதை அழகா சொல்லி இந்த இந்த விஷயத்தெல்லாம் பண்ணாதீங்கன்னு வந்து மிக தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க மேம். மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி மேடம்.